வணக்கம்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் அம்மாவோட டிஃபன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இட்லி, பாசிப்பருப்பு சாம்பார், ரசம். பாசிப்பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு வைக்கிறது. பா காயெல்லாம் போடலை, பாசிப்பருப்பும் தக்காளியெல்லாம் வேக வச்சு வெங்காயம் போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கிறது, சீரகம் போட்டு சிம்பிள் சாம்பார். மத்தியானம் ரொம்ப நாளாச்சு கத்திரிக்காய் வணக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து வணக்கிறப்ப என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் வணக்கிறது எப்படின்னு பாருங்கள். பல்லாரி ஒன்று, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நீள வாக்கில் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கால் கிலோ கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காயை வாங்கிட்டு வந்து கால் கிலோ அரிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெயில் எண்ணெயை சட்டி எண்ணெயில் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து எல்லா பொரியலுக்குமே க கடலை பருப்பும் உளுந்தும் பருப்பும் போடுவேன்ப்பா. அப்போ தான் அந்த வந்து அந்த டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா பொரியலுக்குமே நீங்கள் கடலை பருப்பு உளுந்தும் பருப்பு போட்டு தாளித்து பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்து வரணும், கருப்பாக இருக்கக்கூடாது. செவந்து வரும்போது நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதில் இந்த கருவேப்பு கத்திரிக்காய் பொரியலே நம்ம சாப்பாடு சாப்பிட்றலாம், மற்ற குழம்பே தேவை இருக்காது. எண்ணெய் கத்திரிக்காய் வணக்கிற மாதிரி வணக்கிறது. கருவேப்பிலை பூவும் வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. ரொம்ப நாளாச்சு கத்திரிக்காய் வணக்கி, அதனால் இன்றைக்கி வணக்கலான்னு. எங்கள் வீட்டில் எல்லா பிள்ளைகளுக்குமே கத்திரிக்காய் வணக்கினா பிடிக்காது, எனக்கு பிடிக்கும். அவங்கெல்லாம் வந்து இப்போ அவங்கவுங்க வீட்டில் இருக்காங்களே, அதனால் நாம் செஞ்சுக்கலாம், அவங்க கொடுக்குறவங்களுக்கும் கத்திரிக்காய் பொரியல் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வணக்கிட்டுருக்கேன். பிஞ்சு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா வணக்கிடுவேன். புளிக்குழம்பு வைக்கலான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். சரி வணக்கிடலாம் அப்படின்னு போட்டு நீள வாக்கில் அரிஞ்சு வெங்காயம் போட்டோன்னே கத்திரிக்காயும் போட்டோம்ப்பா. அந்த கத்திரிக்காயை நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து பெரட்டி ஒரு ரெண்டு மூணு வாட்டி அப்படி ஒரு பெரட்டி இப்படி ஒரு பெரட்டி பெரட்டி விட்டோம்னா பெரட்டுக்கு அந்த எண்ணெயிலே வந்து வெந்துடும். அது கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காய்க்கு தேவையான கல் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற மிளகா மிளகாத்தூளே போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டால் அந்த காரம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து மஞ்சத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இதோட வேலையே முடிஞ்சது. வெங்காயத்தை வணக்கிறோம், கத்திரிக்காயை போடுறோம், உப்பு மஞ்சத்தூள், வர குழம்பு மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும்ப்பா. அவ்வளோதான், வேலையே முடிஞ்சது கத்திரிக்காய் பொரியல். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கால் கிலோ காய்ங்கனால சின்ன டம்ளர் காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரொம்ப வேகமாகவும் வைக்காமல் ரொம்ப சிம்மிலையும் வைக்காமல் மீ மீடியமான சைஸில் தீயை வச்சு மூடி வச்சுக்கணும் நம்ம.
கத்திரிக்காய் பொரியல் வந்து அந்த எண்ணெயிலையும் பாதி தண்ணியில் பாதி தான் வேகணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா வத வதன்னு இருக்குது. அளவான தண்ணி ஊற்றி நம்ம அந்த பூசணிக்காய் வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் ஒருக்கா திருப்பி விட்டு அடியில் இருக்கிற காயெல்லாம் மறுவாக வேகிற மாதிரி நம்ம பண்ண அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவாக ஊற்றணும். எண்ணெயிலையும் வேகணும், தண்ணியிலையும் வேகணும். அதுக்காக தண்ணி நிறைய ஊற்றிட்டோம்னா வத வத வதன்னு போயிடும், கத்திரிக்காய் டேஸ்ட் இருக்காது. எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல்னால் எண்ணெயிலே வணங்குற மாதிரி இருக்கணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்ப்பா. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. மிதமான தீயில மூடி வச்சுக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் துருவுறேன். நான் வந்து அருவாமனையில் தான் துருவுவேன் எப்போவுமே. சீக்கிரமாக துருவிடுவேன். அருவாமனை எனக்கு பதமாக இருக்கும். எப்போவுமே அருவாமனையில் துருவி துருவி தான் பழக்கம். அதிலே வந்து உங்களுக்கு பரபரப்பான்னு பொடுசாக விழுகும். அருவாமனை ரொம்ப பதமாக இருக்குது. தேங்காய் துருவுறதாகட்டும் அறுக்கிறதாகட்டும் என்னை தவிர அந்த அருவாமனையில் யாரும் அறுக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கண்ணை மூடிட்டு கூட அந்த அருவாமனையில் அறுத்துருவேன். அது ரொம்ப பழக்கமான அருவாமனை. ஒரே ரெண்டே நிமிஷத்தில் தேங்காய் ஒரு மூடி தேங்காய் திருவிடுவேன். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. பாருங்களேன், பூ பூவாக அப்படியே தீரு அருவாமனையில் தேங்காய் துருவிடுவேன். ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கிட்டேன். ஏன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டால் தான் அந்த கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சமைக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன் எப்படி இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களேன். அருவாமனையில் துருவுறது அப்படி பூ பூவாக எப்படி இருக்குது பாருங்கள். பூ கத்திரிக்காய் எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? கத்திரிக்காய் அந்த கர கரெக்டான ஸ்டேஜுக்கு பக்கத்து பக்குவத்துக்கு வந்துருச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் இதுதான். என்னோடய ஸ்டைலு வந்து இதுதான். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் பூ பூரா போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் பெரட்டி நல்லா அடியில் இருக்கிற காயெல்லாம் மேலே வர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்ப்பா. வாங்க இந்த கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. சாப்பாடு போட்டு கத்திரிக்காய் பொரியல் போட்டு சாப்பிட போகிறோம்ப்பா. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் பொரியல் சாப்பிட்னா நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். ஏன்னா காயோடு சேர்ந்து சாப்பிடும்போது சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.